Hi hello அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்கள், நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நைன்த்து புக்கு முடிக்கிற தருவாயில் தான் நம்ம இருக்கோம். ஸோ இந்த இந்த நைன்த்து புக்கு வந்து நம்ம முடிக்க போகிறோம். வெற்றிகரமாக நம்ம எயித்து எயித்து புக்கு தான் வந்து போகிறோம். ஸோ லாஸ்ட் பாடம் முடிச்சிட்டோம். இல்லை லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்ப்யூட்டர் லெசன் ஒன்று தான் இருக்குது. அதை நம்ம முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் பார்த்துட்டா அந்த லெசன் வந்து முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுவும் நம்ம சேனல் புதுசாக வரவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம வந்து லேப் அசிஸ்டன்ட் அண்ட் ஃபாரஸ்ட்டுக்கான வீடியோஸ் தான் நம்ம போட்டுட்ருக்கோம். டென்த் அண்ட் நைன்த் சயின்ஸ் புக்கை வெற்றிகரமாக முடிக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து இந்த வீடியோ போயிட்டு இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கேட்டது ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். அந்த கொஸ்டினை வந்து நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், இந்த கொஸ்டின் வந்து வீடியோட எண்ட்லேயே நான் சொல்லிடுறேன். அந்த கொஸ்டினை நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு வந்து வியூ வந்து நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? சரி சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம இதில் வந்து அந்த நீரோட பாதுகாப்பு வரலும் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? ஸோ அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நீரோட மறுசுழற்சி. நீரோட மறுசுழற்சி பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, மறுசுழற்சி அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும். மறுசுழற்சின்ற வேர்டு நாங்கள் நீரை வந்து நம்ம மறுபடியும் பயன்படுத்துகிறா போல் அந்த மாற்றிக்கத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், மறுசுழற்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதை பார்க்கலாம் பாருங்கள். மழைநீர் சேகரிப்பு தவிர நீரை மறுசுழற்சி செய்தும் நீரை பாதுகாப்பதற்கான முக்கியமான உற்பத்தி உத்தியாகும். ஸோ மழைநீர் சேகரிப்பு மட்டும் இல்லைங்க, நீரை நம்ம மறுசுழற்சி செய்யறதும் நீரை பாதுகாக்கிறதுக்கான ஒரு முக்கியமான உத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மழைநீர் சேகரிப்பால் என்ன ஆகும், நீர் வந்து நிலத்தடி நீர் மட்டும் அதிகமாகும், நம்ம தண்ணி ஓரளவுக்கு சேமித்து வைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீரை வந்து நம்ம மறுசுழற்சி செய்யறதும், ஏன்னா தண்ணி வீணாகாமல் அதை நம்ம திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுறதுனால நம்ம நில நிலத்தடி நீரை பயன்படுத்த மாட்டோம். அப்போ நிலத்தடியோட அந்த மட்டம் என்ன பண்ணப்படும், பாதுகாக்கப்படும். அப்போ இதுவும் வந்து ஒரு முக்கியமான உத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. மறுசுழற்சி செய்யப்பட்ட வீணான நீரை தேவையான பயன் தரக்கூடிய நோக்கங்களுக்காக மீண்டும் பயன்படுத்துவதே நீர் மறுசுழற்சி ஆகும். ஸோ என்ன சொல்றாங்க, ஏதோ ஒரு வேலை செஞ்சு அந்த தண்ணியை நம்ம பயன்படுத்திட்டோம். அந்த பயன்படுத்துற தண்ணியை வீணாக்காம நம்ம என்ன பண்றோங்க, மறுபடியும் ஏதோ ஒரு பயனுள்ள வேலைக்கு அதை பயன்படுத்துறோம். அதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா மறுசுழற்சி அப்படின்னு நம்ம சொல்றோம். விவசாயம் மற்றும் இயற்கை பாசனங்கள், தொழிற்சாலை செயல்முறைகள், கழிவறைகள் சுத்தம் செய்தல் மற்றும் நிலத்தடி நீரின் அளவை அதிகப்படுத்துதல் ஆகியவற்றில் இவை பயன்படுகின்றன. ஓகேங்களா? என்ன பண்ணலாம், அப்போ இந்த மாதிரி வேஸ்டான தண்ணியை விவசாயம் நம்ம காய்கறி தோட்டங்களுக்கோ இல்லை பயிர்களுக்கோ நம்ம என்ன பண்ணலாம், விடுறது மூலமாக வந்து அதை பயன்படுத்திக்கலாம். அடுத்து தொழிற்சாலை செயல்முறைகள், ஸோ தேவையில்லாத பொருளை கழுவுறது, கழிவறைகளை வந்து என்ன பண்ணலாம், சுத்தம் செய்யலாம். அந்த மாதிரி நேரங்களை வந்து அந்த தண்ணியை வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீரின் அதிகரித்தல். ஸோ இது வந்து நம்ம ஒரு தொட்டி கட்டி அதை நம்ம சேமித்து வச்சு நிலத்தடி நீர் மட்டத்தோட அளவை நம்மளால என்ன பண்ண முடியும், அதிகரிக்க முடியும். அப்போ இதுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதை வந்து பயன்படுத்திக்கலாம். நீர் மறுசுழற்சி நிலைகள். ஸோ பாருங்க, நீரோட அந்த மறுசுழற்சி நிலைகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. பழமையான நீர் சுத்திகரிப்பு முறைகள் இயற்பியல், வேதியியல் மற்றும் உயிரியல் செயல்முறைகளை உள்ளடக்கியவை ஆகும். என்ன சொல்றாங்க, பழமையான நீர் சுத்திகரிப்பு முறைகள். ஓகேங்களா? ஸோ பழைய பண்டைய காலங்களில் இந்த நீர் சுத்திகரிப்பு முறைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இயற்பியல், வேதியியல் மற்றும் உயிரியல் செயல்முறைகள் உள்ளடக்கியதாக இருக்கும். ஸோ இயற்பியல் முறையும் இருக்கும், வேதியியல் முறை, உயிரியல் முறை, இது மொத்தமாக உள்ளடக்கியதாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய நீர் சுழற்சி முறைகள்லாம் வந்து காணப்படுது. இவற்றின் மூலம் திண்மங்கள், கரிமப் பொருட்கள் மற்றும் சத்துக்கள் ஆகியன கழிவு நீரிலிருந்து நீக்கப்படுகின்றன. கழிவுநீர் சுத்திகரிப்பு கீழே கொடுக்கப்பட்டுள்ள படிநிலைகளை உள்ளடக்கியதாகும். ஸோ அதில் திண்ம கழிவாக இருந்தாலும் சரி, கரிம கழிவாக இருந்தாலும் சரி, சத்துக்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே அந்த கழிவுலேருந்து என்ன பண்ணுறாங்க, வெளியேற்றிட்டு அந்த தண்ணியை மறுபடியும் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு மாற்றுறாங்க. அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், மறுசுழற்சின்னு சொல்கிறோம். அதில் என்னென்ன படிநிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் பாருங்க. முதல் நிலை சுத்திகரிப்பு. முதல்ல என்ன பண்ணுறாங்க, அதை வந்து சுத்திகரிப்பு வந்து பார்த்தோன்னா முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலைன்னு பிரிக்கிறாங்க. அதில் முதல் நிலை சுத்திகரிப்பில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் பாருங்க. முதல் நிலை சுத்திகரிப்பு என்பது கழிவு நீரை தற்காலிகமாக தொட்டிகளில் சேர்த்து வைத்தலாகும். அப்ப என்ன பண்ண போறாங்க, முதல்ல சுத்திகரிப்புனா கழிவு நீரை அந்த தொட்டிகளில் என்ன பண்ண போறாங்க, தற்காலிகமாக சேர்த்து வைக்க போறாங்க. அப்ப தற்காலிகமாக சேர்த்து வைக்கிறதா முதல் நிலை சுத்திகரிப்புங்க. அப்ப தற்காலிகமாக அப்படி என்ன பண்ண போறாங்க, ஸ்டோர் பண்ண போறாங்க. அப்ப என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் பாருங்க. இவ்வாறு செய்வதன் மூலம் கனமான திண்மங்கள் அடி நீரின் அடியிலும், எண்ணெய் உயவுப் பொருட்கள் நீரில் மிதக்கும் பொருட்கள் நீரின் மேற்பரப்பில் தங்கிவிடுகின்றன. சூப்பராக சொல்லிட்டாங்க பாருங்க. அப்ப திண்மங்கள்லாம் கனமா இருக்கிறதுனால கொஞ்ச நேரம் தண்ணி தேங்கிறதுனால கனமான பொருட்கள்லாம் என்ன ஆயிடுங்க, நீரோட அடிப்பகுதிக்கு வந்துடும். கரெக்டா? அடுத்து அந்த எண்ணெய் போன்ற அந்த உயவுப் பொருட்கள் என்ன ஆரம்பிக்கும், அப்படியே மேலே மிதக்க ஆரம்பிக்கும். அப்ப இது ரெண்டுமே தனித்தனியாக நம்மளுக்கு பிரிஞ்சிச்சு. இப்போ கீழே தங்கிய மற்றும் மேலே மிதக்கும் பொருட்கள் தனித்தனியே பிரிக்கப்படுகின்றன. மீதமுள்ள நீர் இரண்டாம் நிலை சுத்திகரிப்புக்கு அனுப்பப்படுகின்றன. இங்க பாருங்க, அப்ப என்ன பண்றாங்க, முதல்ல மேலே மட்டும் எண்ணெயோட இருக்கிற தண்ணியை தனியா பிரிச்சு அதை அந்த கழிவை வெளியேற்றிடுறாங்க. அப்புறம் மீதி இருக்கிற தண்ணியை அடியில் தங்கிங்கிற அந்த திண்ம பொருளோடு இல்லாம ரெண்டாம் நிலை சுத்திகரிப்புக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப முதல்ல சுத்திகரிப்புனா என்ன பண்ண போறாங்க, தேக்கி வைக்க போறாங்க. அவ்வளவுதாங்க. திண்மம் அடியில போயிடும், எண்ணெயெல்லாம் மேலே மிதக்கும், அதை தனியா பிரிச்சு ரெண்டாம் நிலை சுத்திகரிப்புக்கு அனுப்பிடுறாங்க. சரி, இப்போ இரண்டாம் நிலை சுத்திகரிப்புல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் பாருங்க. இரண்டாம் நிலை சுத்திகரிப்பு, இதன் மூலம் கழிவு நீரில் கரைந்திருக்கும் மக்கும், அதாவது உயிரிகளால் சிதை உறும் அப்படின்னா இந்த பாக்டீரியா ஃபங்கைல என்ன பண்ணும், சிதை உறும் இல்லையா, அந்த மாதிரி உயிரிகளால் சிதை உறும் கரிம பொருட்கள் நீக்கப்படுகின்றன. இச்செயல்முறை உயிர் வழி வாயுவின், அதாவது ஆக்சிஜன் ஓ டூ முன்னிலையில் காற்று நுண்ணுயிர்களால் நடத்தப்படுகிறது. பாருங்க, அப்ப முதல் முதல் நிலை சுத்திகரிப்புல என்ன பண்றோம், தேக்கி வச்சு திண்ம பொருளையும் எண்ணெய் பொருளையும் வெளியேற்றுறாங்க. அதை வெளியேற்றிட்டு அந்த அந்த தண்ணியை நம்ம என்ன பண்றோம், இரண்டாம் நிலை சுத்திகரிப்புக்கு அனுப்புறப்போ இந்த இரண்டாம் நிலை சுத்திகரிப்புல என்ன பண்றாங்கன்னா உயிர்களால் சிதை உறும், அதாவது கரிம பொருட்களால் கரிம பொருட்கள் சிதை உறும் கரிம பொருட்கள் இருக்கு இல்லையா, அதை என்ன பண்றாங்க, இந்த இடத்தை நீக்கிறாங்க. இதுக்கு என்ன பண்ணுதுன்னா இந்த ஆக்சிஜனை பயன்படுத்துற அந்த நுண்ணுயிர்கள் மூலமா என்ன பண்ணப்படுது, இது நடத்தப்படுது. கழிவுநீரில் உள்ள நுண்ணுயிர்கள் வீழ்படிவாதல் முறையின் மூலம் நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்பதால் உயிரியல் திண்மங்களை பிரித்தவுடன் மீதமுள்ள நீரானது மூன்றாம் கட்ட சுத்திகரிப்பு தொட்டிக்கு திறந்துவிடப்பட்டு படுகின்றது. ஓகேங்களா? அப்ப ரெண்டாம் நிலை தொட்டியில அந்த நுண்ணுயிர்கள் என்ன பண்ணும், அந்த கரிம பொருட்கள் எல்லாத்தையும் சிதை விட்டு என்ன பண்ணிடும், அப்படியே கீழே கொண்டு போயிடும். அப்ப கீழே அடியில கொண்டு போனதுக்கு அப்புறம் அதை மறுபடியும் என்ன பண்றாங்க, மூன்றாம் நிலை தொட்டிக்கு அனுப்புறாங்க. இப்ப பாருங்க, முதல் நிலை வந்து என்ன ஆகுது, எண்ணெய் திண்மத்தையும் வெளியேற்றுனாங்க. ரெண்டாம் நிலை என்ன பண்றாங்க, நுண்ணுயிர்களால அந்த கரிம பொருட்களை சிதை ஊற வச்சாங்க. இப்ப அந்த தண்ணி எங்க போயிடுதுங்க, மூன்றாம் நிலை சுத்திகரிப்புக்கு போயிருக்கு. மூன்றாம் நிலை அல்லது மேம்பட்ட சுத்திகரிப்பு என்பது கடைசி கட்ட கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆகும். இதுதான் இறுதியான ஒரு கழிவுநீர் சுத்தி சுத்திகரிப்பு முறைங்க. ஏன்னா அது இதுக்கப்புறம் நம்ம தண்ணி வந்து பயன்படுத்துகிற அளவுக்கு கிடைச்சிட போகுது.
நைட்ரஜன், பாஸ்பரஸ் மற்றும் நுண்ணுயிர்கள் போன்ற கனிம உட்கூறுகளை நீக்குதல் இது உள்ளடக்கியதாகும். ஓகேங்களா? இங்கே என்ன பண்ணுறாங்க? நைட்ரஜன், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்களை நீக்கிறாங்க. அதே போல் ஒன்று பார்த்தீங்கன்னா நுண்ணுயிர்கள் போன்ற கனிம உட்கூறுகளையும் இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க? நீக்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு தீமை தரக்கூடிய நுண்ணுயிர்கள் என்ன இருக்கலாம் இல்லையா, அதையும் இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க? நீக்கிறாங்க. இந்நிலையில் கழிவு நீரில் உள்ள நுண்ணிய கூழ்ம துகள்கள் வேதியியல் முறையில் உறையச் செய்யும் பொருட்களாக படிகாரம் அல்லது இரும்பு சல்பேட் ஆகியவற்றை சேர்த்து வீழ்படிவாக்கப்பட்டு சுத்திகரிக்கப்படுகின்றன. ஸோ இது நோட் பண்ணீங்க. மூன்றாம் நிலை சுத்திகரிப்பில் எதை பயன்படுத்துறாங்க? படிகாரம் அல்லது இரும்பு சல்பேட்டை பயன்படுத்தி அது நல்லா வீழ்படிவாக்கி சுத்திகரிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ நீர் மறுசுழற்சி மூன்று வழியில் நடக்கிறது. முதல்நிலை சுத்திகரிப்பு, இரண்டாம் நிலை சுத்திகரிப்பு, மூன்றாம் நிலை சுத்திகரிப்பு. முதல்நிலை சுத்திகரிப்பு அதில் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தோம். ஸோ முதல்நிலை சுத்திகரிப்பை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி எப்படி பண்ணுறாங்கன்னு கீழே ஒரு இதுவாக கொடுத்துருக்காங்க, அதை பார்க்கலாம் பாருங்க. ஸோ முதல்நிலை சுத்திகரிப்பை பொறுத்தவரையிலும் என்ன பண்ணுறாங்க? தண்ணியை நல்லா தேங்க வைக்கிறாங்க. தேங்க வைக்கிறதுனால திண்மங்கள்லாம் கீழே போய் தங்கிடும். அடுத்து மிதக்கும், எண்ணெய்லாம் வந்து மேலே மிதக்கும். உயிர் பொருள் எடையற்ற திண்மங்கள் ஆகியனால மேலே மிதக்கிடும். அப்போ வடிகட்டுறது மூலமாக என்ன ஆகும்னா அடுத்த நிலைக்கு வந்து அது போகும். ஸோ மேலே இருக்கிற பொருள் தனியாக அந்த எண்ணெயை தனியாக அனுப்பிடுவாங்க. அடியில் இருக்கிற அந்த திண்மங்கள்லாம் தனியாக தங்கிடும். மீதி இருக்கிற தண்ணி மட்டும் எங்கே அனுப்புறாங்க? ரெண்டாம் நிலை சுத்திகரிப்புக்கு அனுப்புறாங்க. இங்கே உயிரியல் முறை நடக்குது. இங்கே அப்படியே கேட்பாங்க, நீர் மறுசுழற்சியில் உயிரியல் முறையில் நடைபெறுவது எதுன்னு கேட்பாங்க. எது? இரண்டாம் நிலை சுத்தி. ஏன் உயிரியல் முறையில் நடைபெறுதுன்னா இங்கே எதை பயன்படுத்துறோம்? நம்ம நுண்ணுயிர்களை பயன்படுத்தி அந்த கரிம பொருட்களை சிதைவுற வைக்கிறோம். அதனால தான் இதை நம்ம என்னன்னு சொல்றோம்னா உயிரியல் முறை அப்படின்னு நம்ம சொல்றோம். உயிரியல் ஆக்சிஜனேற்றம், காற்றில் மக்கும் கரிம பொருட்கள், வீழ்படிவாதல் உயிரியல் திண்மங்கள், அடுத்து மறுபடியும் வடிகட்டுதல். அப்போ என்ன பண்றாங்க? அந்த உயிரியல் ஆக்சிஜனேற்றம், ஆக்சிஜனை பயன்படுத்தக்கூடிய நுண்ணுயிர்களை பயன்படுத்தி அங்கே இருக்கிற கரிம பொருட்களை நம்ம சிதைவுற செஞ்சுட்டு மறுபடியும் நம்ம வடிகட்டுறோம். அந்த தண்ணி எங்கே நம்ம அனுப்புறோம்? மூன்றாம் நிலை சுத்திகரிப்புக்கு அனுப்புகிறோம். இது பாருங்க, பௌதிக ரசாயன முறை, அதாவது இயல் வேதி முறை. நோட் பண்ணிங்க, ரொம்ப முக்கியம். பௌதிக ரசாயன முறை எத்தகைய சுத்திகரிப்புன்னு கேட்பாங்க. எத்தனை? மூன்றாம் நிலை சுத்திகரிப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா பௌதிக ரசாயன முறை. ஏன்னா என்ன பண்றாங்க? வேதியியல் முறை, பொட்டாஸ் சாரி படிகாரம், அடுத்து இரும்பு சல்பேட், இதை பயன்படுத்தி இங்க வந்து வீழ்படி உண்டாக்குறாங்க இல்லையா? அதனால வேதிப்பொருட்களை பயன்படுத்தினால இது வந்து பௌதிக வேதியியல் முறை அப்படின்னு வந்து ரசாயன முறை அப்படின்னு வந்து சொல்றாங்க. இயல் வேதிய முறை அப்படின்னு இதை சொல்றாங்க. ஓகேங்களா? இங்க என்ன பண்ணப்படுது? நைட்ரஜன், பாஸ்பரஸ், தொங்கும் திண்மங்கள், கனிமமான திண்மங்கள் எல்லாமே என்ன பண்ணப்படுதுங்க? நீக்கப்படுது. அடுத்து தொற்று நீக்கம், அதாவது குளோரினேற்றம். ஸோ குளோரின் வந்து பார்த்தீங்கன்னா நோய் கிருமிகளை அழிக்கக்கூடிய தன்மை கொண்டது இல்லையா? அதனால தான் என்ன பண்றாங்க? அந்த நுண்ணுயிர்கள் எல்லாத்தையும் இந்த இடத்துல வந்து அழிக்கப்படுது. ஓகேங்களா? அதுக்கு தான் என்ன பண்றாங்க? படிகாரத்தையும் இரும்பு சல்பேட்டையும் இங்க வந்து பயன்படுத்துறாங்க. ஸோ மறுசீர் செய்யப்பட்ட நீர் வந்து தனியாக நம்மளுக்கு கிடைக்குது. இது நம்ம தோட்டங்களுக்கோ இல்லை நம்ம வேற ஒரு பொருட்களுக்கோ நம்ம என்ன பண்ணலாம், அது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ எந்த நிலையில நம்ம பார்த்துட்டோம். சரி, இந்த மறுசுழற்சி செய்யப்பட்ட நீரால் என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. மறுசுழற்சி நீரின் பயன்கள். மறுசுழற்சி நீரானது கீழ்கண்டவற்றுக்கு பயன்படுகிறது. அப்படி என்ன பண்ணலாம்? நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? செடிகளுக்கோ விவசாயங்களுக்கோ நம்ம அனுப்பிக்கலாம். அடுத்து அழகுமிக்க நிலங்களை உருவாக்குதல். நம்ம ஒரு கார்டன் போல உருவாக்கியிருக்கோம் அப்படின்னா இந்த தண்ணி என்ன பண்ணலாம்? அதுக்கு அனுப்பி அதை நல்லா நம்ம செழிப்பாக வளர வைக்கலாம். அடுத்து புது பூங்காக்கள். ஸோ பூங்காக்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்த இந்த மாதிரி தண்ணிகளை பயன்படுத்தி அந்த இடத்துக்கு அந்த தாவரங்களை நல்லா வளர வைக்கலாம். அடுத்து குழிப்பந்தாட்ட விளையாட்டு திடல். ஓகேங்களா? ஸோ இந்த குழிப்பந்தாட்ட விளையாட்டு திடல்ல கீழே என்ன இருக்கணும்? புல்லு போல இருந்தால் தான் என்ன பண்ண முடியும்? விளையாட ஈஸியாக இருக்கும் இல்லையா? அப்போ அந்த புல்லுகளை உருவாக்குறதுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த தண்ணிகளை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்? பயன்படுத்திக்கலாம்.
அடுத்து எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் ஆற்றல் நிலையங்களில் உள்ள குளிர்விப்பான்கள். ஸோ என்ன பண்ணோம், இந்த குளிர்விப்பான்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி இந்த தண்ணியை நம்ம பயன்படுத்துறது மூலமாக என்ன ஆகும்டானா நம்ம தேவையில்லாமல் நிலத்தடி நீரை பயன்படுத்த தேவையில்ல. அப்போ இந்த தண்ணியை வச்சு நம்ம குளிர்விப்பான்களை பயன்படுத்தினா நிலத்தடி நீரோட மட்டம் என்ன ஆகும், குறையாது. அடுத்து கழிவறைகளை சுத்தம் செய்யலாம். ஸோ இது இந்த மறுசுழற்சி செய்த நீர் வச்சு நம்ம என்ன பண்ணலாம், கழிவறைகளை வந்து சுத்தம் செய்யலாம். அடுத்து தூசிகளை கட்டுப்படுத்துதல். ஓகேங்களா? ஏன்னா இந்த நீரை வச்சு நம்ம எல்லா இடங்களையும் க்ளீன் பண்ணி தூசிகளை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். அடுத்து கட்டுமான செயல்பாடுகள். ஸோ பில்டிங் கட்டுறோம் இல்லை வேறு என்ன கட்டுமானங்கள் செய்யணும்னா அந்த இடத்துல இந்த தண்ணிகளை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அப்போ இந்த மாதிரி மறுசுழற்சி நீரால் வந்து நம்ம இந்த இடத்துலலாம் பயன்படுத்துறதுனால நம்ம இதுக்கு பயன்படுத்துகிற நிலத்தடி நீரோட மட்டம் என்ன பண்ணப்படுது, பாதுகாக்கப்படுது. அப்போ நிலத்தடி நீர் வந்து அந்த அளவுக்கு அப்படியே பா பாதிக்கப்படாமல் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த மறுசுழற்சியோட பயன்கள் என்னன்றதை நம்ம பார்த்துட்டோம். அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க பார்த்து இயற்கை மற்றும் இயற்கை வளங்களை பாதுகாக்கும் பன்னாட்டு ஒன்றியம், அதாவது ஐயூசிஎன், அதாவது international union of international union of conservation of nature conservation of nature அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இயற்கை மற்றும் இயற்கை வளங்களை பாதுகாக்கும் பன்னாட்டு ஒன்றியம். ஸோ சுவிட்சர்லாந்தில் இருக்குது இந்த ஒன்றியம். ஸோ இயற்கை வளங்களை இவங்க தான் பாதுகாத்துட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஐசிஎன், ஓகேங்களா? ஐயூசிஎன் என்ற பன்னாட்டு அமைப்பானது இயற்கை வளங்கள் பாதுகாத்தல் மற்றும் அவற்றை வளம் குன்றாமல் பயன்படுத்துதல் ஆகியவற்றில் பெரும் பங்காற்றி வருகிறது. ஐயூசிஎன் இவ்வுலகம் இவ்வுலகின் இயற்கை நிலையை அழிவதற்கும் தேவையான நடவடிக்கைகள் எடுத்து இயற்கையின் பாதுகாவலனாக விளங்குவதற்கும் உலகளாவிய தலைமை அமைப்பாக உள்ளது. ஓகேங்களா? ஸோ இயற்கையோட அந்த அமைப்பை, இயற்கையோட பாதிப்பை ஏற்படாமல் பாதுகாக்கிறதுல மிக முக்கிய பங்கு எதுக்கு இருக்குதுன்னா இந்த ஐயூசிஎனுக்கு வந்து இருக்குதுங்க. என்னது? International union of conservation of nature அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ இது இயற்கை வளங்களை பாதுகாக்கிறது. இவங்க வந்து ஒரு பாதுகாவலாக இருந்து என்ன பண்ணுறாங்க, இயற்கை வளங்களை இது வரலும் பாதுகாத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஐயூசிஎனோட நோக்கம் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. இயற்கையை மதிக்கக்கூடிய மற்றும் பாதுகாக்கக்கூடிய நேர்மையான உலகம் என்பதே இதன் நோக்கமாகும். எல்லாருமே என்ன பண்ணணும், இயற்கையை மதிக்கணும். அதே சேம் டைம் என்ன பண்ணணும், இயற்கையை வந்து நம்ம பாதுகாக்கணும், இயற்கையை வந்து நம்ம அழிக்கக்கூடாது அப்படின்றது தான் இதனோட மிக முக்கியமான ஒரு நோக்கம். அடுத்து ஐயூசிஎன் இலக்கு. ஸோ இது சரி, இந்த அமைப்பை ஏற்படுத்திட்டாங்க, அதனோட நோக்கமும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா இதனோட இலக்கு என்னங்க அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. இயற்கையில் உள்ள வேற்றுமை மற்றும் ஒற்றுமையை பாதுகாக்கவும் எந்த ஒரு இயற்கை வளத்தை பயன்படுத்தினாலும் அது நியாயமானதாகவும் சூழ்நிலையை பாதிக்காத வகையில் உள்ளதா என்பதை வலியுறுத்துவதற்காகவும் ஒவ்வொரு சமுதாயத்தினையும் ஊக்கப்படுத்தி அவற்றுக்கு உதவி செய்வதே இதன் இலக்காகும். ஸோ என்னன்னா, ஸோ எல்லாத்துக்கும் நம்ம இயற்கையில் உள்ள வேற்றுமை மற்றும் ஒற்றுமைகளை பாதுகாத்து யார் எந்த இயற்கை வளங்களை பயன்படுத்தினாலும் சரி அதில் ஒரு நியாயமாக பயன்படுத்தணும். ஓகேங்களா? ஸோ இது வேறு வழி இல்லை, இதை கொஞ்சம் பயன்படுத்திக்கலாம்னா பயன்படுத்திக்கலாம். அநியாயமாக வந்து பயன்படுத்தி அந்த இயற்கை வளங்களை பாதிக்கப்படாமல் சூழ்நிலை வந்து பாதிக்கப்படாமல் பார்த்துக்கிறது தான் இவங்களோட முக்கியமான இலக்கு. ஏன்னா இயற்கையில் பாதிப்பு ஏற்பட்டால் எல்லாமே வந்து பாதிக்கப்படும் இல்லையா? அதை முழுசாக பாதுகாக்கிறது அவங்களோட முக்கிய இலக்காக இருக்குது. இவ் அமைப்புக்கு அச்சுறுத்தாக உள்ளன சிற்றினங்களின் சிவப்பு பட்டியலை தயார் செய்து பாருங்க. இவ் இவ் அமைப்பு அச்சுறுத்தலுக்கு உள்ளான சிறு சிற்றினங்களின் சிவப்பு பட்டியலை தயார் செய்து தொகுத்து வெளியிடுகிறது. இது உலக அளவில் உள்ள சிற்றினங்களின் பாதுகாப்பு நிலையை கணிப்பதற்கு பயன்படுகிறது. பாருங்க, இந்த ஐயூசிஎன் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு புள்ளி விவரம் அப்படின்னு ஒன்று வெளியிடுவாங்க. அப்படின்னா என்னன்னா அழிவு நிலையில இருக்கிற விலங்குகள், அழிந்து வரும் உயிரினங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, சிவப்பு புத்தகத்தை ஒன்று பயன்படுத்துவாங்க. அது மூலமா என்ன பண்ணுவாங்கன்னா எந்தெந்த விலங்குகள்லாம் அழிவுல இருக்கு இங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்க குத்துக்கிறான் பாருங்க. ஸோ பாதிக்கப்பட்டவை அனைத்து உயிரினங்களும் அதில் பா மதிக்க மதிப்பிடப்பட்டவை போதிய அளவில் தகவல் அப்படின்னு சொல்லி பிரிச்சுட்டு என்ன பண்ணியிருக்காங்க. அங்க பாருங்க, அழிந்தவை எவ்வளோ, காடுகளில் அழிந்தவை எவ்வளோ, எவ்வளோ இனங்கள் அழிஞ்சு போச்சு, அதுலேயும் காடுகளில் எவ்வளோ இனங்கள் அழிஞ்சு போச்சு. ஓகேங்களா? அடுத்து கடுமையான அருகிய நிலை, ஸோ சீக்கிரமாக அழிகிற ஸ்டேஜில் இருக்குது. அடுத்து அருகிய நிலை, ஸோ அழிய ஆரம்பிச்சிருச்சு, அது பாதிக்கப்படக்கூடிய. அடுத்து வந்து இந்த இனங்கள்லாம் பாதிக்கப்படலாம். பாருங்க எப்படி பிரித்து வச்சிருக்காங்க பாருங்க. அடுத்து ஏறக்குறைய அச்சுறுத்தல் உடையவை, அடுத்து குறைந்த அளவு கவலை. ஓகேங்களா? ஸோ இது சில விலங்குலாம் ஏறக்குறைய அச்சுறுத்தல் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, இதை பற்றி கவலைப்பட தேவையில்ல, இது ஓரளவுக்கு இதுவாக இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க இவங்க வந்து தனித்தனியாக பிரித்து வைக்கிறாங்க. அடுத்து தகவல் பற்றாக்குறை, சில விலங்குகளை பற்றி என்ன பண்ண தேவையில்ல, தகவலே பற்றாக்குறையாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து மதிப்பிடப்பட சில விலங்குகளை பற்றி சில உயிரினங்களை பற்றி மதிப்பிடவே படலை அப்படின்றத பற்றி தனித்தனியாக பிரித்து வச்சுக்கிறாங்க அழகாக. அப்போ எந்த உயிரினங்களை வந்து சீக்கிரமாக அழிய போதோ அந்த உயிரினங்களை என்ன பண்ணுவாங்க, பாதுகாத்து இந்த இயற்கையோட மா பாதிப்பை வந்து ஏற்படாமல் தடுப்பாங்க. இதுதான் அந்த ஐயூசிஎனோட முக்கியமான வந்து ஒரு இலக்கே. இந்தியா ஒரு பெரிய பல்வகைத்தன்மை கொண்ட நாடு. ஓகேங்களா? ஸோ நம்ம நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல்வகைத்தன்மை கொண்ட நாடு. ஏன்னா மொழி, கலாச்சாரம் எல்லாத்துலேயுமே நம்ம என்ன பண்ணியிருப்போம், வேறுபட்டிருப்போம் இல்லையா? அப்போ பல்வகைத்தன்மை கொண்ட நாடு. பரப்ப இது உலக மொத்த நிலப்பரப்பில் ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் பரப்பளவை கொண்டது. ஸோ நம்ம வேர்ல்டோட மொத்த நிலப்பரப்பு எடுத்தோம்னா அதில் டூ பாயிண்ட் ஃபோர் யார் இருக்கோம்னா நம்ம இந்தியாவோட நிலப்பரப்பு வந்து இருக்குங்க. பரப்பளவு கண்டது. கணக்கின்படி ஏழு புள்ளி எட்டு சதவீதம் பதியப்பட்ட சிற்றினங்கள் இங்கு உள்ளன. ஸோ பாருங்க, உல வேலை உலக அளவில் எடுத்து பார்த்தோன்னா ஏழு புள்ளி எட்டு சதவீதம் உலகினங்கள் வந்து உயிரினங்கள் வந்து எங்கே தான் இருக்குது, நம்ம இந்தியாவில் வந்து காணப்படுது. இதில் நாற்பத்தைந்தாயிரம் தாவர சிற்றினங்களும் தொண்ணூத்தோராயிரம் விலங்கு சிற்றினங்களும் பதியப்பட்டுள்ளன. பாருங்க, இதில் எவ்வளோவா? ஸோ நாற்பத்தி ஓராயிரம் நாற்பத்தி ஐந்தாயிரம் தாவர சிற்றினங்களும் தொண்ணூற்றி ஓராயிரம் விலங்கு சிற்றினங்களும் வந்து காணப்படுது. ஓகேங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, நாற்பத்தஞ்சு வயசு வரலும் அவர் வெறும் தாவரம் மட்டும் தான் சாப்பிடுவாருன்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ தொண்ணூத்தோரு வயசு ஆயிடுச்சுனா அவர் என்ன பண்ணிடுவார், விலங்கு போல் மாறிடுவார் ஞாபகம் வச்சுங்க. அப்போ நாற்பத்தஞ்சாயிரம் தொண்ணூத்தோராயிரம் தொண்ணூத்தோராயிரம் விலங்குகள். இப்போ தொண்ணூத்தோராயிரம் விலங்குகள் தான் அதிகமாக இருக்குது. நம் நாட்டில் வேறுபட்ட இயற்பியல் தன்மைகள், தட்பவெட்ப நிலைகள் காணப்படுவதன் விளைவாக பல வகையான சூழ்நிலை மண்டலங்கள் காணப்படுகின்றன. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ ஒரு இடத்துல வெப்பநிலை அதிகமாக இருக்கும், ஒரு இடத்துல வெப்பநிலை குறைவாக இருக்கும், ஒரு இடத்துல மிதமான வெப்பநிலை இருக்கும். அப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து தட்பவெப்பநிலைகள் வந்து மாறி மாறி காணப்படுவதனால பல்வேறு வகையான சூழ்நிலை மண்டலங்கள் வந்து காணப்படுது. அவற்றுள் காடுகள், வீணாக உள்ள நிலங்கள், புல்வெளிகள், பாலைவனங்கள், கடற்கரை பகுதிகள், கடல் சூழ்நிலை மண்டலங்கள், கடல் சூழ்நிலை மண்டலங்கள் ஆகியவை அடங்கும். உலக அளவில் கண்டறியப்பட்ட உயிரியல் பல்வகை தன்மை கொண்ட மிக முக்கிய முப்பத்தி நாலு இடங்களில் நாலு இடங்கள் இந்தியாவில் உள்ளன. பாருங்க, உலக அளவில் மிக முக்கியமான முப்பத்தி நாலு இடங்கள் கண்டறியப்பட்டதாம். அதில் நாலு இடங்கள் வந்து எங்கே இருக்குதான்? நம்ம இந்தியாவில் இருக்குதான். என்னென்ன இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் இமயமலை. ஓகேங்களா? ஸோ இமயமலை ரொம்ப நிறைய விதமான உயிரினங்கள், நிறைய விதமான தாவரங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ உண்மையிலே சொல்லலாம். அடுத்து மேற்கு தொடர்ச்சி மலைகள். இது வந்து ஒரு தொடர்ச்சியான மலை. கண்டிப்பாக இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தாவரங்கள், நிறைய விலங்குகள் ஒன்றா இருக்குது. அடுத்து வடகிழக்கு பகுதிகள். ஸோ வடகிழக்கு பகுதியில் வந்து பார்த்தோன்னா நிறைய உயிரினங்கள் வந்து இருக்குது. அடுத்து நிக்கோபார் தீவுகள். அப்போ இந்த நாலு இடங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ உலக அளவில் வந்து பார்த்தோன்னா உயிர்வகை பல்வகை தன்மை கூடிய ஒரு சிறப்பான இடங்களாக இருக்குது. எது எதுங்க? இமயமலை, மேற்கு தொடர்ச்சி மலை, வடகிழக்கு பகுதிகள், நிக்கோபார் தீவுகள். இதெல்லாமே வந்து பார்த்தோன்னா மிக முக்கிய பங்கு வகிக்குது. அடுத்து காடுகள் தட்பவெட்ப மாற்றம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் மூலம் இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் ஐயூசிஎன்னில் உறுப்பினராக இருந்து வருகிறது. பாருங்க, ஸோ காடுகளோட அந்த தட்பவெட்ப நிலை அந்த காரணத்தினால என்ன பண்ணுறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலேருந்து எதில் போய் ஜாயின் பண்ணிக்கிறாங்க? ஐயூசிஎன், அதாவது international union of conservation and நேச்சர்னு சொன்னாலே, ஆஃப் நேச்சர்னு சொன்னாலே, அதில் போய் என்ன பண்ணியிருக்காங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் ஜாயின் பண்ணி அதுல நம்ம நம்மள இந்தியாவும் என்ன இருக்குது, ஒரு உறுப்பினராக வந்தால இருக்குது. சுவிட்சர்லாந்து நாட்டில் கிளாண்ட் என்ற இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஐந்தாம் நாள் ஐயூசிஎன் நிறுவனம் தோற்றுவிக்கப்பட்டது. அப்போ அதனோட தலைமையிடம் எங்கே இருக்குது? சுவிட்சர்லாந்தில் கிளாண்ட் அப்படின்ற இடத்துல தான் வந்து இருக்குது. எதனோட தலைமையகம்? இந்த ஐயூசிஎனோட தலைமையகம். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் அக்டோபர் அக்டோபர் அஞ்சாம் தேதி வந்து என்ன பண்ணியிருக்காங்க? இதை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? சரி கேஸ், நம்ம சுதந்திரம் வாங்கினா அடுத்த வருஷம் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க? இந்த ஐயூசிஎன் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆகஸ்ட் பாஞ்சு, இது அக்டோபர் அஞ்சு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதில் பாருங்க, சிவப்பு பட்டியலில் உள்ள விலங்குகள் இமயமலை பழுப்பு சிவ சிவப்பு நிற கரடி, சிவப்பு நிற பாண்டா. இதெல்லாம் அப்போ என்ன இருக்குது? அழிந்து வரும் நிலையில் வந்து விளிம்பில் வந்து இருக்கக்கூடிய தா விலங்குகள் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? சரி கேஸ், நம்ம நீர் மறுசுழற்சியை பற்றியும் பார்த்தோம், ஐயூசிஎன்னை பற்றியும் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ நம்ம தட புக் பேக் கொஸ்டின் பார்த்தா இந்த பாடம் வந்து நைன்த்து வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடியுது. வெற்றிகரமாக நைன்த்து நம்ம முடிச்சிட்டோம். ஸோ அடுத்தடுத்து நம்ம எயித்து புக்கு அடுத்தடுத்து போயின்னு இருக்கலாம். ஜிகேவும் நம்ம இதுக்கப்புறம் வந்து கண்டினியூவாக வந்து போடலாம். ஓகேங்களா? ஏன்னா பெரிய போர்ஷன் டென்த்து நைன்த்து நம்ம வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம அடுத்தடுத்து அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். ஓகேங்களா? So thank you guys. ஆ இந்த இந்த வீடியோக்கான கொஸ்டின் இன்னும் சொல்லலை இல்லையா? ஸோ கொஸ்டின் சொல்கிறேன். அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை நான் உங்கள் வீடியோலையும் கொடுப்பேன், அதையும் நீங்கள் கொடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அது வந்து நான் சில பேர் வரலன்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்களுக்காக நான் வந்து வாயிலையும் சொல்லிடுறேன். அவங்க வந்து என்ன பண்ணுங்கள், அது கொஸ்டினாகவும் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ ஆம்னிவோரஸ் அப்படின்னா என்னங்க? ஆம்னிவோரஸ் அப்படின்னா என்னங்க? ஓகேங்களா? ஸோ நல்லா பாருங்கள். அதாவது வந்து ஆம்னிவோரஸ் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்லுவாங்க அப்படின்றது தான். ஓகே, ஏன்னா மூணு இருக்குது, ஹெர்பிவோரஸ், கார்னிவோரஸ், ஆம்னிவோரஸ்னு மூணு இருக்குது. ஓகேங்களா? நான் அதில் ஆம்னிவோரஸ் அப்படின்னா என்னன்னு சொல்கிறேன் உங்களுக்கு நான் கேட்டிருக்கேன். அதான் கேள்வி. உங்களுக்கு மூணுமே தெரிஞ்சாலும் நீங்கள் சொல்லலாம். ஹெர்பிவோரஸ்னா என்னது, கார்னிவோரஸ்னா என்னது, ஆம்னிவோரஸ்னா என்னது அதையும் சொல்லலாம். ஆனால் நான் முக்கியமாக கேட்டிருக்க கேள்வி ஆம்னிவோரஸ் அப்படின்னா என்னன்னு சொல்லி தான் கேட்டிருக்கேன். ஓகேங்களா? சரி கேஸ், நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.